எல்லோருக்கும் வணக்கம். இந்த ஆழமான அலசலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம கையில் எடுத்திருக்கிறது ஜேம்ஸ் ஆலன் எழுதிய மைண்ட் is the master, அதாவது மனமே எஜமான். இது சும்மா ஒரு புத்தகம் இல்ல, 20ஆம் நூற்றாண்டுல அவர் எழுதின 19 படைப்புகளோட ஒரு தொகுப்பு இது. இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, பப்ளிஷர்ஸே சொல்லியிருக்காங்க, மூல பதிப்புகளோட நடை, அந்த வார்த்தை பிரயோகம் எல்லாம் பெரும்பாலும் அப்படியே தான் இருக்கு. சில சமயம் கொஞ்சம் பழைய மாதிரி தோணலாம், ஆனா வரலாறு மாறக்கூடாதுன்னு அப்படியே வச்சிருக்காங்க. நம்ம நோக்கம் இந்த 19 புத்தகங்களோட மொத்த சாரத்தையும் அதோட மைய கருத்தையும் உங்களுக்காக கொண்டு வர்றதுதான். சொல்ல போனா ஆலனோட சிந்தனை உலகத்துக்குள்ள ஒரு பயணம் மாறியுது. குறிப்பா இந்த எண்ணங்களோட சக்தி, நம்ம வாழ்க்கை சூழல், நம்ம சந்தோஷம், வெற்றி, இதுக்கெல்லாம் உள்ள அந்த ஆழமான தொடர்பு, அது ஆலன் எப்படி விளக்குறாருன்னு பார்க்க போறோம். ஆலனோட மைய கருத்து ரொம்ப தெளிவு. மனமே எஜமான். நம்ம உள் மனசு எப்படி நம்ம வெளி உலகத்தை உருவாக்குதுன்றது தான். சரி வாங்க ஆலனோட இந்த பெரிய உலகத்துக்குள்ள போகலாம். முதல்ல அவரோட அந்த அடிப்படை கருத்து, எண்ணத்தோட சக்தி, அதுலேருந்து ஆரம்பிக்கலாமா?
ஹியா லென்ஜோ அவரோட அந்த அடிப்படை கருத்து, அவரோட அந்த எண்ணத்தோட சக்தி, அத முதல்ல எப்படி ஆரம்பிச்சார் பாரு. கண்டிப்பா அதுதான் ஆலன் தத்துவத்தோட அச்சாணியே. அவர் அடிக்கடி புத்தரோட ஒரு மேற்கோள சொல்வாரு. நாம இன்னைக்கு என்னவா இருக்கோமோ அது நாம நேத்து என்ன நினைச்சோமோ அதோட விளைவுதான் அப்படின்னு. இது சும்மா ஒரு மேற்கோள் இல்ல. ஆலனை பொறுத்த வரைக்கும் இது வாழ்க்கையோட ஒரு அடிப்படை விதி மாதிரி. நம்ம எண்ணங்கள் வெறும் யோசனைகள் இல்ல, அவை பயங்கர சக்தி வாய்ந்த கருவிகள். நம்ம யதார்த்தத்தையே செதுக்குற சிற்பிகள் மாதிரி. நம்ம உள்ளுலகம், அதாவது நம்ம எண்ணங்கள், நம்பிக்கைகள், ஆசைகள் எப்படி இருக்கோ அப்படிதான் நம்ம வெளி உலகமும் அமையும். சுருக்கமா சொன்னா, உங்க எண்ணங்கள் தான் உங்க உலகத்தை உருவாக்குது.
ஆமா, கேக்குறதுக்கு சிம்பிளா இருந்தாலும் இதோட தாக்கம் ரொம்ப பெருசு இல்லையா? அப்படின்னா நம்ம வாழ்க்கையில நடக்கிற எல்லாத்துக்குமே நாம தான் காரணமா அப்படி சொல்றாரா?
ஓரளவுக்கு ஆமா. ஆலன் இத செயல் விளைவு விதின்னு சொல்றாரு. Cause and effect law. ஒருத்தன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் அப்படின்ற மாதிரி. தூய்மை இல்லாத சுயநலமான நெகட்டிவ் எண்ணங்கள், அதாவது வெறுப்பு, கோபம், பொறாமை இந்த மாதிரி, இதெல்லாம் துன்பத்தையும் துரதிருஷ்டத்தையும் இழுக்குன்னு சொல்றாரு. அவர் இத எரியிற நெருப்புன்னு சொல்றாரு. அது நம்மளையே சுட்டுடும். இதுக்கு நேர்மாறா தூய்மையான, நல்ல, அன்பான எண்ணங்கள், அன்பு, மென்மை, கருணை, இதெல்லாம் சந்தோஷத்தையும் செழிப்பையும் கொண்டு வரும். இதெல்லாம் ஒரு குளிர்ந்த காத்து மாதிரின்னு சொல்றாரு. அது மனசுக்கு அமைதி கொடுக்கு, ஆரோக்கியம், வெற்றி, இந்த மாதிரி நல்ல விஷயங்களை உருவாக்கும்.
அப்போ சூழ்நிலைகள் நம்மள ஒண்ணும் பண்ண முடியாதா? நம்ம எண்ணங்கள் மட்டும்தான் எல்லாத்துக்கும் காரணமா?
அது ஒரு கொஞ்சம் நுட்பமான பாயிண்ட். ஆலன் என்ன சொல்றாருன்னா, சூழ்நிலைகள் நம்மள எவ்ளோ பாதிக்குதுன்றத நாம தான் அனுமதிக்கிறோம். நம்ம நம்பிக்கைகள், நம்ம எண்ண ஓட்டங்கள் தான் இத முடிவு பண்ணுது.
சூழ்நிலைகள் என்ன பாதிக்க முடியும் நீங்க ஆழமா நம்புனீங்கன்னா கண்டிப்பா பாதிக்கும். ஆனா உங்க உள் மனசுல நீங்க உறுதியா இருந்தீங்கன்னா வெளியில நடக்கிற விஷயங்களோட தாக்கம் குறையும். ஒவ்வொரு ஆன்மாவும் தனக்குரியதை ஈர்க்கிறது. அதுக்கு சொந்தம் இல்லாத எதுவும் அதுகிட்ட வராது அப்படின்னு ஆலன் சொல்றது இதத்தான் குறிக்குது. நம்ம எண்ணங்களோட தன்மை தான் நமக்கு என்ன வரும்னு முடிவு பண்ணுது.
இது உண்மையிலே ஒரு சக்தி வாய்ந்த பார்வைதான். நம்ம கண்ட்ரோல்ல இல்லாத விஷயங்களுக்கு மத்தவங்களையோ விதியோ குறை சொல்றதுக்கு பதிலா நம்ம உள் மனசை மாத்துறதுல கவனம் செலுத்தணும்னு சொல்ற மாதிரி இருக்கு. சரி, இத மனசுல வச்சுக்கிட்டு ஆலன் வந்து எதிர்மறை நிலைகள், அதாவது வறுமை, கஷ்டங்கள், இதையெல்லாம் எப்படி ஜெயிக்கிறதுன்னு சொல்றாருன்னு பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு ஒரு பெரிய பிரச்சனையா இருக்குமே.
ஆமா ஆமா, இது ஆலனோட போதனைகள்ல ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. வறுமை, தனிமை, கஷ்டமான வேலை சூழ்நிலை, இந்த மாதிரி பொதுவான மனுஷ போராட்டங்களை அவர் ஏத்துக்கிறாரு. ஆனா அவர் என்ன அழுத்தமா சொல்றாருன்னா, இந்த நிலைகளுக்கான உண்மையான காரணம் நமக்குள்ளதான் இருக்கு, வெளியில இல்ல. நம்ம பெத்தவங்களையோ முதலாளியோ இல்ல சமூகத்தையோ குறை சொல்றதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்றாரு. உண்மையில ஆலன் சொல்றது, முதல்ல உங்க புகார்களை நிறுத்துங்க. ஏன்னா புகார் சொல்றது அந்த நெகட்டிவ் நிலைமையை இன்னும் அதிகமாக்கும், அதுக்கு இன்னும் சக்தி கொடுக்கும்.
புகார் சொல்றதை நிறுத்த சொல்றது சரி, ஆனா அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது? சும்மா பாசிட்டிவா நினைச்சா போதுமா?
இல்ல இல்ல, ஆலன் சும்மா பாசிட்டிவ் திங்கிங் பத்தி மட்டும் பேசல. அவர் ஒரு முழுமையான மாற்றத்தை சொல்றாரு. முதல்ல வாழ்க்கைய பத்தின நம்ம பார்வைய மாத்தணும். ரெண்டாவது நம்பிக்கை, அப்புறம் அறிவை வளர்த்துக்கணும். அதாவது இந்த பிரபஞ்ச விதிகள் எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்கணும். மூணாவதா நம்ம கிட்ட இப்ப என்ன இருக்கோ அதை வச்சு முடிஞ்ச அளவுக்கு நல்லா பயன்படுத்தணும். இத விளக்க அவர் தாளந்து உவமைய சொல்றாரு.
அந்த தாளந்து ஓமை பத்தி கொஞ்சம் சொல்லுங்கண்ணா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்காது இல்லையா?
ஓ, சொல்றேனே. அது பைபிள்ல வர்ற ஒரு கதை. ஒரு எஜமான் வந்து வெளியூர் போறப்போ தன்னோட வேலையாட்கள் கிட்ட சில தாலந்துகள், அது ஒரு பழைய கால பணம் அல்லது திறமையோட அளவுகோல், கொடுத்துட்டு போறாரு. திரும்பி வந்து பாக்கும்போது யாரு தனக்கு கொடுத்தத வச்சு அத பெருக்கினாங்களோ அவங்கள பாராட்டுறாரு. ஆனா பயத்தினால தனக்கு கொடுத்தத பூமிக்குள்ள புதைச்சு வச்சவன் கிட்ட இருந்து அதை புடுங்கிடுறாரு. அலன் இத எதுக்கு சொல்றாருன்னா, நம்ம கிட்ட இருக்கிற திறமைகள், வாய்ப்புகள், வசதிகள் எவ்ளோ சின்னதா இருந்தாலும் சரி, அதை நாம பயன்படுத்தாம சும்மா குறை சொல்லிக்கிட்டே இருந்தா அதுவும் நம்ம கிட்ட இருந்து போயிடும். நம்ம கிட்ட இருக்கிறத வச்சு முன்னேற பாக்கறது தான் முக்கியம்.
அப்படின்னா உண்மையான செல்வங்கிறது பணத்துல இல்லைன்னு சொல்றாரா?
ஆமா, ஆலன் பார்வையில் வேலை உண்மையான செல்வம் செழிப்புங்கிறது பணத்தை சேர்க்கறதுல இல்ல. அதுக்கு பதிலா நம்ம ஆன்மாவை நல்ல குணங்களால வளப்படுத்துறதுல தான் இருக்கு. அன்பு, கருணை, நேர்மை, பொறுமை, இந்த மாதிரி குணங்களை வளர்க்கறது தான் உண்மையான முன்னேற்றத்துக்கு வழி.
உண்மையான செல்வத்துக்கான வழி ஆன்மாவை வளப்படுத்துறதே அப்படின்னு சொல்றாரு. ஒரு முதலாளியோட உதாரணம் கூட சொல்றாரு. அவர் ஏன் தான் வேலையாட்கள் கிட்ட இவ்ளோ நல்லா நடந்துக்கிறாருன்னு கேட்டா, எனக்கு எப்படி செய்யப்படணும்னு நான் ஆசைப்படுறனோ அதே நான் அவங்களுக்கு செய்யறேன்னு சொல்றாராம். இதுதான் அந்த கோல்டன் ரூல். இந்த மாதிரி நல்ல குணங்கள் தான் கஷ்டமான சூழ்நிலைகளை ஜெயிக்கிற உள் வலிமைய கொடுக்கும்.
உங்க எண்ணங்கள் உங்களுக்கு மேல சொர்க்கம், உங்க எண்ணங்கள் உங்களுக்கு கீழே நரகம்னு ஆலன் எழுதின ஒரு கவிதை வரி ஞாபகம் வருது. நம்ம மனசு தான் நம்ம அனுபவிக்கிற உலகத்தை உருவாக்குதுன்றது தெளிவா புரியுது. சரி, அடுத்ததா இந்த கண்ட்ரோலை கொண்டு வரதுக்கு தேவையான சுய ஒழுக்கம், கேரக்டர் பில்டிங் பத்தி ஆலன் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். அது இல்லாம மனசை கட்டுப்படுத்துறது கஷ்டம் இல்லையா?
கரெக்ட். சுய கட்டுப்பாடு அது ஆலனோட போதனைகள்ல ஒரு முக்கியமான தூண். அவர் சொல்றாரு, நீங்க ஜெயிக்கிற சக்தியை அடையணும்னா நீங்க சமநிலை அப்புறம் ஒரு மாதிரி அசைவற்ற தன்மைய வளர்த்துக்கணும்னு. அதாவது எமோஷன்ஸ்ல அடிச்சுட்டு போகாம அமைதியா இருக்க பழகணும். புயல்ல அசையாம நிக்கிற மலை மாதிரி இல்ல ஒரு ஓக் மரம் மாதிரி தனியா நிக்கக்கூடியவரா இருக்கணும்னு சொல்றாரு. எல்லா உண்மையான சக்தியும் இந்த அசையாம இருக்கிறதுல தான் இருக்குன்னு ஆலன் நினைக்கிறாரு. இத அடையணும்னா நமக்கு ஒரு தெளிவான பயனுள்ள நோக்கம் இருக்கணும். அதுக்காக நம்மள முழுசா அர்ப்பணிக்கணும்.
இந்த சுய ஒழுக்கத்தை வளர்த்துறதுக்கு ஆலன் ஏதாவது பிராக்டிக்கலா வழி சொல்றாரா?
ஆமா, சில ஸ்டெப்ஸ் சொல்றாரு. முதல் படி சோம்பல ஜெயிக்கிறது. இது சும்மா உடம்பு சோம்பல் மட்டும் இல்ல, மனச்சோர்வு, தள்ளி போடுறது, செய்ய வேண்டியதை செய்யாம எஸ்கேப் ஆகுறது, இதெல்லாமும் அடங்கும். அடுத்த படி தன்னலம் அல்லது பெருந்தீனிய ஜெயிக்கிறது. இது சாப்பாட்டு விஷயம் மட்டும் இல்ல, இந்த புலனின்பங்கள்ல ரொம்ப மூழ்கி போறத கட்டுப்படுத்துறதையும் குறிக்குது. குறிப்பா பேச்ச கட்டுப்படுத்துறத பத்தி அவர் ரொம்ப ஆழமா பேசுறாரு.
பேச்சை கட்டுப்படுத்துறதா? அது எப்படி சுய ஒழுக்கத்தோட சம்பந்தப்பட்டது?
ஆலன் என்ன பாக்குறாருன்னா, நம்ம பேச்சு நம்ம மனசோட வெளிப்பாடு. அத கட்டுப்படுத்துறது மனச கட்டுப்படுத்துறதோட ஒரு பகுதி. அவர் பேச்சுல 5 படிகள் தவிர்க்கப்படணும்னு சொல்றாரு. 1, நிந்தனா, ஸ்லாண்டர், மத்தவங்கள பத்தி தப்பா பேசுறது. 2, கேலி, காசிப், வம்பு பேசுறது. 3, குற்றம் குறை சொல்றது, ஃபால்ட் ஃபைண்டிங், எப்ப பார்த்தாலும் குறை கண்டுபிடிக்கிறது. 4, கடுமையான சொற்கள், ஹார்ஷ் வேர்ட்ஸ், கோவமா இல்ல மத்தவங்கள புண்படுத்துற மாதிரி பேசுறது. 5, வீணான கேலி பேச்சு, ஃப்ரிவ்லஸ் டாக், அர்த்தமே இல்லாத பிரயோஜனம் இல்லாத பேச்சு. இதையெல்லாம் தவிர்த்தா மனசு அமைதியா இருக்கும், நெகட்டிவ் எண்ணங்களையும் தவிர்க்கலாம்னு சொல்றாரு.
இது நிஜமாவே பிராக்டிக்கலான அட்வைஸ். வேற என்ன முக்கியம்னு சொல்றாரு?
கடைசியா 3 அடிப்படை நல்ல குணங்களை பயிற்சி செய்யணும்னு சொல்றாரு. 1, தன்னலமற்ற கடமை, அன்செல்ஃபிஷ் டியூட்டி, சுயநலம் இல்லாம செய்ய வேண்டியதை செய்யறது. 2, மாறாத நேர்மை, அன்ஸ்வர்விங் ரெக்டிடியூட். ரெக்டிடியூட்னா எந்த சூழ்நிலையிலயும் மாறாத, அசைக்க முடியாத ஒழுக்கம், நேர்மை. இது சும்மா வாய் வார்த்தை இல்ல, செயல், எண்ணம் எல்லாத்துலயும் நேர்மையா இருக்கிறது.
3, எல்லையற்ற மன்னிப்பு, லிமிட்லெஸ் ஃபர்கிவ்னஸ். மத்தவங்க செஞ்ச தப்ப மனசுல வச்சிக்காம முழுசா மன்னிக்கிறது. இந்த குணங்கள் தான் ஒரு வலுவான கேரக்டரோட அடித்தளம்னு ஆலன் சொல்றாரு.
ஆலன் எப்படி சுய தூய்மைய ஆரோக்கியத்தோடவும், அந்த அசைக்க முடியாத நம்பிக்கைய வெற்றியோடவும், சுய ஆளுமைய, அதாவது மனச கண்ட்ரோல் பண்ற திறனை சக்தியோடவும் இணைக்கிறாருன்றது இங்க கவனிக்க வேண்டிய விஷயம். அவர் சொல்ற மாதிரி இதுதான் ஆரோக்கியத்தோட ரகசியம். ஒரு தூய்மையான இதயம், நல்லா ஒழுங்கப்படுத்தப்பட்ட மனசு. இதுதான் வெற்றியோட ரகசியம். அசைக்க முடியாத நம்பிக்கை, புத்திசாலித்தனமா வழிநடத்தப்படுற ஒரு நோக்கம். இதுதான் சக்தியோட ரகசியம். ஆசைங்கிற அந்த இருட்டான குதிரைய அசைக்க முடியாத மன உறுதியோட கட்டுப்படுத்துறது. இது வெறும் தத்துவம் மாதிரி இல்லாம நம்ம நடைமுறை வாழ்க்கைக்கு வழிகாட்டியா இருக்கு. தாமஸ் கார்லைலோட ஒரு மேற்கோளையும் ஆலன் சொல்றாரு. புத்திசாலி சும்மா சந்தோஷத்தை மட்டும் பார்க்காம பேரின்பத்தை பார்க்கறான்னு. இந்த பேரின்பம்னா என்ன?
நல்ல கேள்வி. சந்தோஷம்ன்றது பெரும்பாலும் வெளியில இருக்கிற சூழ்நிலைகளை சார்ந்திருக்கும், அது நிலையானதில்ல. ஆனா பேரின்பம்ன்றது அது ஒரு உள் அமைதி, நிறைவு, பிரபஞ்சத்தோட ஒரு இணக்கமா இருக்கிற நிலை. இது சூழ்நிலைகளால பாதிக்கப்படாத ஆழமான நிலையான ஒரு ஆனந்த நிலை. ஆலனை பொறுத்த வரைக்கும் இந்த நிலையை அடையறது தான் வாழ்க்கையோட உண்மையான நோக்கம்.
இது ரொம்ப ஆழமான கருத்து. இந்த பேரின்பத்தை இல்லனா உண்மையான அமைதி அடையிறதுக்கான பாதை என்னன்னு ஆலன் விளக்குறாரா? அடுத்ததா இத பத்தி பேசலாமா?
ஆலன் பார்வையில உண்மையான அமைதிக்கும் சந்தோஷத்துக்கும் வழி வந்து தன்னலமற்ற தன்மையிலையும் மத்தவங்களுக்கு சேவை செய்யறதுலயும் இருக்கு. மத்தவங்க நலனுக்காக உங்களையே மறந்துடுங்க. இதுதான் அப்பரிமிதமான சந்தோஷத்தோட ரகசியம்னு சொல்றாரு. இது நம்ம இயல்பா இருக்கிற சுயநலத்துக்கு நேர் எதிரானது. சுயநலம் எங்க இருக்கோ அங்க துன்பம் இருக்கும்னு ஆலன் உறுதியா நம்புறாரு. எல்லா துன்பங்களும் சுயநலத்தினாலதான் வருதுன்னே சொல்றாரு. நாம நான் எனக்குன்னு யோசிக்கிற வரைக்கும் ஏமாற்றங்களும் துக்கங்களும் கண்டிப்பா இருக்கும்.
மத்தவங்க நலன்ல நம்மளையும் அளக்கிறதா? இது எப்படி பிராக்டிக்கலா எப்படி முடியும்? நம்ம தேவைகளை யார் பார்த்துப்பாங்க?
இது ஒரு பேலன்ஸ் பத்தின விஷயம். ஆலன் நம்மள நாமே கண்டுக்க வேணாம்னு சொல்லல. ஆனா நம்ம கவனத்தோட மையத்தை எனக்கு என்ன கிடைக்கும்ன்றதுல இருந்து நான் எப்படி உதவ முடியும் என்றதுக்கு மாத்த சொல்றாரு. அப்படி செய்யும்போது நம்ம சொந்த பிரச்சனைகள் கொஞ்சம் சின்னதா தெரியும். அது மட்டும் இல்லாம மத்தவங்களுக்கு உதவுறதுல கிடைக்கிற அந்த மனநிறைவு, அது சுயநலத்தால கிடைக்கிற எந்த சந்தோஷத்தை விடவும் பெருசுன்னு சொல்றாரு. இந்த தன்னலமற்ற நிலையை அடையறதுக்கும் அந்த ஆழ்ந்த உண்மைய புரிஞ்சுக்கிறதுக்கும் தியானத்தை ஒரு முக்கியமான கருவியா அவர் சொல்றாரு.
தியானம்னா மனசை அமைதிப்படுத்துறது தானே?
அது ஒரு பகுதிதான். ஆலன் தியானத்தை இன்னும் கொஞ்சம் விரிவா பாக்குறாரு. அது வந்து சுயா பரிசோதனை செய்யறதுக்கான ஒரு கருவி. நம்ம தப்புக்களையும் பலவீனங்களையும் கண்டுபிடிச்சி அது ஜெயிக்கிறதுக்கான ஒரு வழி. அப்புறம் உண்மை, கடவுள் இல்ல இந்த பிரபஞ்சத்தோட நிரந்தரமான விதிகள் பத்தின அறிவை பெறதுக்கான ஒரு முறை.
தியானத்தோட பயன் நித்திய கொள்கைகள் பத்தின அறிவை பெறதுதான் சொல்றாரு. அவர் பல வகையான தியானங்களை சொல்றாரு. அன்பு பத்தின தியானம், பரிவு கம்பேஷன் பத்தின தியானம், மத்தவங்களோட சந்தோஷத்துல பங்கெடுக்கிறது சிம்பத்தட்டிக் ஜாய், தூய்மையின்மை பத்தின தியானம், அதாவது உடம்போட நிலையற்ற தன்மை, அசுத்தங்களை பத்தி யோசிச்சு பற்று விடுறதுக்கு, கடைசியா அமைதி பத்தின தியானம், விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்ட சமநிலை நிலை. இந்த பயிற்சிகள் மூலமா நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சு போன நெகட்டிவ் எண்ணங்களை, மத்தவங்கள கண்டனம் பண்ற பழக்கத்தை, கெட்ட எண்ணங்கள் எல்லாம் நீக்க முடியும்னு சொல்றாரு. இது தெய்வீக அன்பை உணர வழிவகுக்கும்.
ஓ, அப்போ தியானம்ன்றது ஒரு உள் சுத்திகரிப்பு ப்ராசஸ் மாதிரி தெரியுது. ஆலன் பரலோக ராஜ்யம் உள்ளுக்குள்ள இருக்குன்னு சொல்றாரே.
ஆமா, ஆலன் என்ன சொல்றாருன்னா, நாம தேடுற அமைதி, சந்தோஷம், நிறைவு, அத அவர் பரலோக ராஜ்யம்னு சொல்றாரு. அதெல்லாம் எங்கேயோ வெளியில இல்ல, நமக்குள்ளதான் இருக்கு. பரலோக ராஜ்யம்ன்றது முழுமையான நம்பிக்கை, முழுமையான அறிவு, முழுமையான அமைதி. இத அடையணும்னா நாம இதயத்தை சுத்தப்படுத்தி சுயம்னு சொல்ற அந்த தன்னல அகங்காரத்தை விடணும். அப்புறம் கடந்த காலத்தை நினைச்சு வருத்தப்படுறதுலயோ எதிர்காலத்தை பத்தி கவலைப்படுறதுலயும் வாழாம நித்திய தற்போது இட்டர்னல் நவ்ல வாழ்றதோட முக்கியத்துவத்தையும் அவர் அழுத்தமா சொல்றாரு.
நித்திய தற்போது, இட்டர்னல் now, அந்த வார்த்தையை கொஞ்சம் விளக்க முடியுமா?
நித்திய தற்போதைனா நம்ம முழு கவனத்தையும் சக்தியையும் இப்ப நடக்கிற இந்த கணத்துல செலுத்துறது. கடந்த காலம் முடிஞ்சு போச்சு, எதிர்காலம் இன்னும் வரல. நாம வாழக்கூடிய ஒரே கணம் இந்த நிகழ்கணம்தான். தள்ளி போடுறது, பழைய தப்ப நினைச்சு வருத்தப்படுறது, எதிர்காலத்தை பத்தி தேவையில்லாம கவலைப்படுறது, இதையெல்லாம் விட்டுட்டு இந்த கணத்துல செய்ய வேண்டியதை சரியா செய்யறது தான் ஞானம்னு ஆலன் சொல்றாரு. புத்திசாலி நித்திய தற்போதையோட முக்கியத்துவத்தை உணர்ந்து இன்னைக்கு தன் கடமைகளை செய்யறான். இந்த மனநிலையில தான் உண்மையான அமைதியும் செயல்திறனும் சாத்தியமாகும்.
இது ஒரு முக்கியமான நினைவூட்டல். சரி, கடைசியா ஆலன் உண்மை, யதார்த்தத்தோட தன்மை இத பத்தி என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். இது கொஞ்சம் பிலாசபிக்கலா இருக்குமோ?
ஓரளவுக்கு பிலாசபிக்கல் தான். ஆனா ஆலனோட மொத்த பார்வைக்கும் இது முக்கியம். அவர் சொல்றாரு, நாம பாக்குற இந்த உலகம், இந்த பொருட்கள்லாம் நிலையற்றது, வெறும் தோற்றம், அப்பியரன்ஸ் தான். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு நிலையான மாறாத அடிப்படை தத்துவம் இல்லனா உண்மை, ரியாலிட்டி இருக்கு. இதுதான் ஒன்று, the one. மத்ததெல்லாம் அதோட பல தோற்றங்கள், த மெனி. நம்ம புலன்கள் எல்லாம் இந்த நிலையற்ற தோற்றங்கள்ல தான் சிக்கிக்குது. புலன்களை ஜெயிக்கிறது மூலமாவும் மனச கட்டுப்படுத்துற மூலமாவும் இந்த தோற்றங்களுக்கு பின்னாடி இருக்கிற அந்த சார்பற்ற தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு அப்பாற்பட்ட ஆள் சார்பற்ற உண்மை, இம்பர்சனல் ட்ரூத் உணர முடியும்னு சொல்றாரு. இந்த உண்மைங்கிறது யாரோட சொந்த கருத்துக்களையோ நம்பிக்கைகளையோ சார்ந்ததில்ல. அது பிரபஞ்சத்தோட அடிப்படை விதி. நிலையற்றது ஒருபோதும் நிலையானதாக மாற முடியாது, தவறு ஒருபோதும் உண்மையாக முடியாதுன்னு அவர் சொல்றது இதுதான்.
அப்படியா? அப்படின்னா உலகத்துல நாம பார்க்கிற தீமை, கெட்டது இதெல்லாம் உண்மையே இல்லையா?
அலனோட பார்வையில நல்லது மட்டும்தான் உண்மையான யதார்த்தம். தீமைங்கிறது அறியாம இல்லனா உண்மைய சரியா புரிஞ்சுக்காதது, இல்லனா உண்மையோட நிழல் மாதிரி, இருட்டுங்கிறது வெளிச்சம் இல்லாத நிலை மாதிரி, தீமைங்கிறது நன்மையோட குறைபாடு இல்லனா அது இல்லாத நிலைன்னு சொல்றாரு. பிரபஞ்சத்தோட சாரம் நன்மைதான். இது அவரோட உறுதியான நிலைப்பாடு. உண்மையிலே ஞானம் அடைஞ்சவரு நல்லவரு, எல்லாத்துலயும் நல்லது தான் பாப்பாரு, எதுலயும் தீமைய பார்க்க மாட்டாரு. அவர் பாக்குறதெல்லாம் பரிணாம வளர்ச்சியோட வெவ்வேறு கட்டங்கள் தான். ஒருத்தர் தப்பு செஞ்சா அது அவரோட அறியாமையால இருக்கலாம்னு நினைச்சு அவரை வெறுக்கவோ கண்டிக்கவோ மாட்டாங்க. அதுக்கு பதிலா கருணையோடையும் அன்போடையும் புரிஞ்சுக்க முயற்சிப்பாங்க. இதுதான் உண்மையான ஞானத்தோட வெளிப்பாடு.
இது ரொம்ப ஆழமான பார்வைதான், அதே சமயம் கொஞ்சம் சவாலானதாவும் இருக்கு. ஆக ஜேம்ஸ் ஆலனோட இந்த 19 புத்தகங்களோட தொகுப்பான மனமே எஜமான், இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய மையச் செய்தி என்னன்னா, நம்ம மனசுதான் நம்ம அனுபவ உலகத்தை வடிவமைக்கிற ஒரு சக்தி வாய்ந்த கருவி. சுய ஒழுக்கம், பாசிட்டிவான தூய்மையான எண்ணங்கள், தன்னலமற்ற சேவை, அப்புறம் பிரபஞ்சத்தோட அடிப்படை விதிகளை ஆலன் சொல்ற மாதிரி புரிஞ்சுகிட்டு வாழ்ந்தா நாம துன்பங்களை ஜெயிக்கலாம், நிலையான அமைதி, உண்மையான வெற்றி, அந்த பேரின்பத்தையும் அடையலாம். இது ஒரு தொடர்ச்சியான உள்நோக்கிய பயணம், நம்ம கையில இருக்கிற ஒரு சக்தி.
மிகச் சரியா சொன்னீங்க. கடைசியா உங்க எல்லாருக்கும் ஒரு சிந்தனைய தோன்ற கேள்வி. ஆலன் சொல்றாரு, மனுஷன் ஒவ்வொரு சூழ்நிலைக்கும் சாவிய கையில வச்சிருக்கான். தன்னை வேணுன்ற மாதிரி மாத்திக்கிற ஒரு மாற்றமோ புத்துணர்வும் கொடுக்கிற சக்திய தனக்குள்ளேயே வச்சிருக்கான். இத மனசுல வச்சுக்கிட்டு ஆலனோட இந்த கொள்கைகள் அடிப்படையில உங்க வாழ்க்கையிலயோ இல்ல உங்க சூழ்நிலைகளை பத்தியோ நீங்க ரொம்ப நாளா புடிச்சு வச்சிருக்கிற ஏதாவது ஒரு குறிப்பிட்ட எண்ண ஓட்டத்தையோ நம்பிக்கையோ இன்னைக்கு நீங்க மறுபரிசீலனை செய்ய இல்ல மாத்தி அமைக்க முடிவெடுக்கலாமா? உங்ககிட்ட அந்த சாவி இருக்குன்னு ஆலன் சொல்றாரு. அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறது உங்க கையில தான் இருக்கு.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சதுக்கு உங்களுக்கு நன்றி.